ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் குழந்தைங்கள்லாம் வச்சுருக்கிறவங்களோட வீட்டில் கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சில விஷயங்கள் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு ஷார்ட் வீடியோ வந்து போட்டிருந்தேன். குழந்தைங்களோட டாய்ஸ் வந்து எப்படி வாங்கணும், வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ போட்டதுக்கப்புறமா நான் வந்து ஒரு 2 நியூஸ் வந்து பார்த்தேன். ஒன்று வந்து டாய்ஸில் இருந்த பட்டன் பேட்டரி வந்து முழுங்கி ஒரு குழந்தை வந்து இறந்துருச்சு. இன்னொன்று வந்து ஒரு மொபைல் ஃபோன் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, பாட்டு கூட பாடும், அதிலிருந்த லைட்டு வந்து முழுங்கி அதை எடுத்துட்டாங்க டாக்டர் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த குழந்தைய வந்து காப்பாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்துட்டு வேலை நிறையா இருக்கும், தனியாக குழந்தைய பார்த்துக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்து இருக்கும். அந்த மாதிரி டைமில் நான் சொல்கிற ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தைரியமாக வந்துட்டு நம்ம வேலை பார்க்கலாம், குழந்தையும் வந்து சேஃப்டியாக இருக்கும். அது என்னென்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணீங்க அப்படின்னா நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்த பாதத்தை மட்டும் கட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிறத வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களெல்லாம் நம்ம வெளியில் விளையாட விடுறது ரொம்பவே நல்லது தான். அந்த சன்லைட் எல்லாம் படும்போது குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. அப்படி வெளியில் விளையாட விடும்போது கால்ல எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கல் மண்ணெல்லாம் இருக்கும். அது வந்து அவங்க முட்டி போட்டு தவழும்போது முட்டி வந்து வலிக்க ஸ்டார்ட் பண்ணும். அந்த மாதிரி டைமில் இந்த சாக்ஸ் வந்து நம்ம போட்டு விட்டுறலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த முட்டி அந்த பாதம் மட்டும் அவங்களுக்கு கருப்பான மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி டைம்லலாம் இந்த சாக்ஸ் வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு நம்ம குழந்தையோட இந்த முட்டியில் வந்து இப்படி போட்டு விட்டோம் அப்படின்னா அவங்க முட்டி போட்டு தவழ்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப டைட்டாக வந்து சாக்ஸ் போடாதீங்க, ஓரளவுக்கு நல்லா லூஸாக இருக்கட்டும். இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கும். அப்புறம் கழட்ட சொல்லி அழுகுவாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது குழந்தைக்கு எந்த ஒரு பெயினும் இருக்காது, முட்டியும் வந்து சீக்கிரம் கருப்பாகாமல் இருக்கும். நீங்கள் பேண்ட் இருந்ததுன்னா பேண்ட்டு கூட போட்டு விட்டுறலாம். அப்படி எனி டைம் வந்து நம்ம பேண்ட்டு போட்டிருக்க முடியாது. அந்த மாதிரி டைமில் இப்படி சாக்ஸ் போட்டு விட்டுறலாம். நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க போடக்கூடிய கொலுசு தான். இந்த கொலுசு வந்து நிறைய முத்து வச்ச மாதிரி போட்டு அழகு பார்க்கணுன்னு நிறைய பேரண்ட்ஸ்க்கு ஆசை இருக்கும். பட் அந்த மாதிரி நான் வேண்டான்னு தான் சொல்லுவேன். அதில் இருக்கிற முத்து கூட கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கீழே விழுந்து அதை எடுத்து வாயில் போடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நான் இந்த மாதிரி ப்ளைனாக மட்டும் கொலுசு வாங்கிட்டு அதில் 1-2 முத்து இருந்தது, அது கூட கீழே விழுந்தது. அதனால் எல்லா முத்துமே வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். 1-2 முத்து மட்டும் நான் வச்சுட்டு மற்றது எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க தூங்கி எந்திரிக்கும் போது கால் அசைப்பாங்க. அவங்க அசைக்கும் போது எந்திரிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு சவுண்டு கேட்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கொலுசு சவுண்டு வச்சு நம்ம எங்கே போகிறாங்க எங்கே வராங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக 1-2 முத்து மட்டும் நான் வச்சுக்கிட்டேன். அவங்க பெருசாகி எந்த ஒரு பொருளும் வாயில் வைக்காமல் இருக்காங்க அப்படிங்கிற ஸ்டேஜில் மட்டும் நீங்கள் முத்து நிறைய வச்சு கொலுசு போடுங்க, யாரும் கேட்க போகிறது கிடையாது. அவங்க முட்டி போட்டு தவழும்போது பார்த்திங்கன்னா நல்லா காலை எடுத்து எடுத்து வைக்கும்போது அந்த கொலுசு முத்து வந்து ஈஸியாக விழுந்துருது. அதனால் இது கண்டிப்பாக சேஃப்டியாக எடுத்து வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ் ஸ்டவ் தான். இது வந்து மேலே நம்ம எங்கேயுமே வந்து தூக்கி வைக்கவும் முடியாது, மறைச்சி வைக்கவும் முடியாது. எல்லார் வீட்லேயுமே சமைக்கும் போது மட்டும் இந்த சிலிண்டர் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற டைமில் எல்லாமே ஆஃபில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. என் குழந்தை வந்தானா எப்போவுமே இந்த இடத்துக்கு தான் வருவாள். நான் சமைச்சு முடித்ததும் வந்து பார்த்திங்கன்னா இதை ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வந்து மற்ற வேலையே வந்து பார்ப்பேன். நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாக்கர் தான். வாக்கர் வந்து யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்புறம் நீங்கள் எதுக்கு வாங்கி வச்சுருக்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. இது நான் எதுக்காக வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னா, சப்போஸ் நமக்கு வந்து பாத்ரூம் போகணும் அப்படின்னு இருந்ததுன்னா நம்ம குழந்தைய தூக்கிட்டே போக முடியாது. அந்த மாதிரி டைமில் இதில் வந்து நான் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் போயிட்டு வந்துட்டு மறுபடியும் குழந்தைய வந்து இதிலிருந்து எடுத்துருவேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிரைண்டரில் வந்து மாவு ஆட்டணும், குழந்தைய கையில் வச்சுட்டு எந்த ஒரு வேலையும் பண்ண முடியாத சுச்சுவேஷனில் நான் இதில் வந்து உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா வேலையை முடிச்சுட்டு அப்புறம் இதிலிருந்து நான் எடுத்துக்குவேன். எந்நேரம் அந்த குழந்தைய வந்து இதுலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கூடாது. இது வந்து ஒரு விளையாட்டு பொருளாகவும் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. குழந்தையோட கால் வந்து வளையறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்லோரும் நினைக்கிறாங்க இதில் உட்கார வச்சா குழந்தை வந்து சீக்கிரம் நடக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு. இதில் உட்கார வச்சா குழந்தையோட நடை வந்து ரொம்ப லேட் தான் ஆகுமாக வழிய சீக்கிரமாக வந்து நடக்க மாட்டாங்க. யாரும் இல்லாத டைமில் நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி இது தேவையில்லை. நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழந்தைங்கள்லாம் டோரை க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி அதில் கை வச்சுக்கிறது. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சிம்பிள் மெத்தட் தான், எனக்கு தெரிஞ்சதை நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி பேப்பர்ஸை வந்து நல்லா தடிமனாக வந்து மடித்து எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த டோர் சந்து வந்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து வச்சுட்டிங்க அப்படின்னா நம்ம டோர் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே க்ளோஸ் ஆகாது. அப்போது குழந்தைங்க வந்து கை வந்து வச்சுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் ஒரு விதத்தில் சேஃப்டிக்காக தான். அந்த சந்தில் வந்து 2-3 இடத்துல இந்த பேப்பர்ஸ் வந்து வச்சுக்கோங்க. எப்போவும் நீங்கள் டோர் க்ளோஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா வந்து பிரச்சனை கிடையாது. ஒரு சிலர் வந்து டோர் ஓப்பன்லேயே வந்து வச்சுப்பாங்க. அந்த மாதிரி டைமில் இது வந்து உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் டோர் வந்து க்ளோஸ் பண்ணும்போது சரியாக க்ளோஸ் ஆகாது, குழந்தையும் கை வச்சுக்க மாட்டாங்க. இதில் இன்னொரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம துணிக்காய் போடுற கிளிப் வந்து இருக்குது பார்த்திங்களா, அது இரும்பில் வந்து இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து நம்ம இந்த டோருக்கு மேலே வந்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். இன்னொரு டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் டாய்ஸ் எல்லாம் ரொம்ப உயரமான இடத்துல வந்து வைக்க வேண்டாங்க. அவங்க ஈஸியாக எடுத்து விளையாடுற மாதிரி கீழே வந்து வச்சுருங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹால் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதனால் வந்து நான் கீழே வந்து எந்த ஒரு பொருளுமே வந்து வச்சுருக்க மாட்டேன். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாப்பா வந்து படிக்கிற இடம். அவளோட பென்ஸு இதெல்லாமே வந்து தனியாக ஒரு கவரில் போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப பெரிய பெரிய திங்ஸ் மட்டும்தான் வந்து அந்த இடத்துல இருக்கும். கீழே வந்து முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு பொருளும் வந்து வைக்காதீங்க. கிச்சன் ரூம்லேயுமே அப்படித்தான். நான் மோஸ்ட்லி வந்து கிச்சனில் ஹாலில் தான் வந்து இருப்பேன். என் கூட வந்து பாப்பாவும் வந்து இருப்பாள். அதனால் இந்த 2 இடத்துலையுமே வந்து எந்த ஒரு பொருளும் வந்து கீழே வைக்கிறது கிடையாது. அவள் ஈஸியாக வந்து விளையாடுற பொருள் மட்டும்தான் வந்து இருக்கும். இன்னொன்று, இந்த டாய்ஸ் எல்லாம் வந்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி பண்ணும்போது வீடும் வந்து க்ளீனாக இருக்கும். அவங்கெல்லாம் விளையாடி முடிச்சதுக்கப்புறமா ஈஸியாக அந்த பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா வீடும் வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நமக்கு பெரிய தலைவலியாக இருக்கும். வீடு வந்து எப்போ பார்த்தாலும் கசகசன்னு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இது நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு தலைவலி தான். குழந்தைங்கன்னு இருந்தால் வீடு வந்து அப்படி தாங்க இருக்கும். அதனால் வந்து இது யாரும் வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லை. குழந்தைங்கள்லாம் பெருசானதுக்கு அப்புறமா நீங்கள் வீட்டை வந்து நீட்டாக வச்சுக்கோங்க. எல்லா வீட்லேயுமே குழந்தைங்க இருக்கிற வீட்டில் அப்படி தான் வந்து இருக்கும். நிறைய பேர் வந்து ஷார்ட் வீடியோ பார்க்காம இங்கே வந்து பார்த்துருப்பீங்க. நான் மறுபடியும் வந்து இதை சொல்கிறேன். டாய்ஸ் வந்து வாங்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கீ வச்ச மாதிரி, அப்புறம் நூல் வச்சு இழுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியும் நம்ம வாங்கலாம். அப்புறம் இந்த மாதிரி பீப்பின்னு வந்து சவுண்டு கேட்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிடுங்க. அந்த லிங்க் கூட நான் மறுபடியும் வந்து ஷேர் பண்ணுறேன், போய் மறுபடியும் பாருங்கள். நிறைய பேரண்ட்ஸ் வந்து அவங்க குழந்தைய தனியாக பார்த்துக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச சில யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம என்னதான் பார்த்து பார்த்து வளர்த்தாலும் ஒரு சில கேர்லெஸ்னால குழந்தைங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வந்து வருது. அந்த மாதிரி இருக்கும்போது இப்படியெல்லாம் வந்து சேஃப்டியாக பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம சேனலில் அப்கமிங் வீடியோவில் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.